Okay, your time start now. Sir சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை தவசகுடி ஐயனார் துணையோடு சதன் பயல் சார்பாக தவசகுடி சிட்டு லிங்கம் அவர் கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கண்ணினி பட்டி தீ பாய்ந்த அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக களத்தில் கல்யாண பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக களத்தில் கல்யாணி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை தவசகுடி ஐயனார் துணையோடு சதன் பயல்கள் சார்பாக தவசகுடி சிட்டி லிங்கம் அவர்கள் கொம்பன் காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கண்ணினிப்பட்டி தீ பாய்ந்த அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் S Sahayaraj S P A real estate அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற Sahayaraj S A P real estate அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற முடிக்கரை இருப்பு காளையார் கோவில் எஸ் யாதவ சிங் ரியல் எஸ்டேட் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே சவுண்ட் வைங்க கொஞ்சம். அண்ணே ரேடியோ செட் சவுண்ட் வைங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாளைக்கு மைக்கு பேசணும்னே உங்க கையில தான் இருக்கு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை.
சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை தவசக்குடி ஐயனார் துணையோர் சதன் பயில்கள் சார்பாக தவசக்குடி சிட்டி லிங்கம் அவர் கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ஸ்ரீ தீப்பாய்ந்த அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பார்.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக களத்தி கல்யாணி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பாரம்பரியம் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்பு ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னா சிவகங்கை மாவட்டத்திலே அதில் புண்ணிய பூமிய தவசக்குடி மண்ணிலே அல்பாடு கொண்டிருக்கிற தவசுடி ஐயனார் மற்றும் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே சார் சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை தவசக்குடி ஐயனார் துணையோடு சதன் பயிர்கள் சார்பாக தவசக்குடி சிட்டி லிங்கம் அவர்கள் கொம்பன் காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கண்டனிப்பட்டி தீ பாய்ந்த அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்? அண்ணே பூரா ஓரமாக அண்ணே,
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிற்கிறாளு எல்லாருமே
அண்ணே பூரா ஓரமாக அண்ணே விழா நினைச்சு
தவஸ்தகுடி எல்லாருமே பின்னாடி வந்திருக்கா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்,
எல்லாரும் ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம நோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பு வீரை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட.
சவுண்ட் என்னாச்சு?
அண்ணே ஆர்எம்எஸ் ஆடியோஸ் அண்ணே சவுண்ட் ஏத்துங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக களத்தில் கல்யாண் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
தவசக்குடி சிட்டி லிங்கம் கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கண்டனிப்பட்டி ஸ்ரீ தீப்பாய்ந்த அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஐந்தறிவுள்ள ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளுக்கு பெருமை சேர்த்திடவா,
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்வா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்த
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை கருப்பரவரது காலை,
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
அண்ணே, மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி சாமி குழு வீரர்கள் வந்திருந்தீங்கன்னா தாங்களுடைய வருகை பதிவு செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சமயத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை தவசக்குடி ஐயனார் துணையோடு சதன் பயல்கள் சார்பாக தவசக்குடி சிட்டி லிங்கம் அவர்கள் கொம்பன் காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கண்டனிப்பட்டி தீ பாய்ந்த அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமன் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரன் தீரா என்பதற்கு இணங்க தவசக்குடி மண்ணுதா எங்க ஊரு, தவசுடைய ஐயனார் எல்லால் ஆடுது பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காலையா,
திறமை கண்ட ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
நல்ல ஜோர சீட்டில் எழுதுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சிதறாடும், ஆண்கள் விசிலடித்தால் மாட்டு போட்டி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற புலிக்கம்மாய் பிடிஆர் ஜவஹர் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புலாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
ஐயா கொஞ்சம் ஓரமா போய்க்கங்க ஐயா, முன்னாடி நிக்கிற ஐயா. மாடு விரட்டி வந்துன்னா கடை விட்டு ரெண்டு அதாயா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள் வீரர்களையும் காலையை உற்சாகப்படுத்துங்க.
உங்கள் கரவோசை
வீரர்களை நோக்க மருந்து.
சமயத்திலே அலமறக்க பொழுது வரை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை தவசக்குடி ஐயனார் விளையோர் சதல் பயில்கள் சார்பாக தவசக்குடி சிங்க லிட்டி லிங்கம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீரவன் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டினிப்பாட்டி ஸ்ரீ பாய்ந்த அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி களத்தில் கல்யாணி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்தரை சிறப்பு பரிசுல பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தவசக்குடி சிட்டி லிங்கம் அவர்கள் கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கண்டனிப்பட்டி தீப்பாய்ந்த அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள் வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
வட்டம் போட்டி களத்தி திட்டமிட்டு அசலாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின் தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா.
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்த பார்பா.
பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் ஆண்கள் யாரும் செல்ல வேண்டாம். பெண்களுக்கு பின்னாடி ஆண்கள் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காவல்துறை அதிகாரி சார் கொஞ்சம் அப்புறப்படுத்திடுங்க சார். பெண்களுக்கு பின்னாடி ஆண்கள் நிக்கிறாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த விட்டன. பரிசுத்தவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே சவுண்டு என்ன
ஆர்எம்எஸ் ஆடியோ அண்ணே சவுண்ட மட்டும் ஏத்துக்கணும். நாளைக்கு நாங்க மைக் பேசணும்னே. நாங்க கிட்ட அரை மணி நேரமா சொல்லிட்டு இருக்கோம்னே, ஏத்த மாதிரியே தெரியல நீங்க. நேரங்கள் நெருங்கி மைசெட்ல ஆள் இல்லையானே? அண்ணே பாலாண்ணே மைசெட் சவுண்ட் பண்ணி சொல்லுங்கண்ணே. மைசெட் ஆள் இல்லையாம்னே?
சீட்டு எடுயுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் முயற்சியாக படுத்துங்கள். உங்களை கரபோசை. அண்ணே மைக் நீங்க வாங்கண்ணே. அண்ணே மைக் நீங்க வாங்கண்ணே. சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை தவசகுடி ஐயனார் துணையோடு சதன் பயல்கள் சார்பாக தவசகுடி சிட்டி லிங்கம் அவரது கொம்பன் காலை
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர் கண்டினி பதித்தி பாய்ந்த அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை கருப்பரவரது காளை
அந்த காலை என எதிர்வதற்காக சாத்தனூர் தர்ம மனுஷ குழு பேர் ஆயத்தப்பட்டுள்ள
ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் ஒரு மாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நல்ல சோர சீரிய கதிரிய விரலை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கரகோசை
குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
எங்க பார்ப்போம் பெண்களின் குலவை சத்தமா
ஆண்களின் விசில் சத்தமா?
சவுண்ட் வைக்கிறனே, சவுண்ட் வச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே வளமிருப்பது காலை சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கருப்பரவர் காலை. அந்த காலையினை எதிர்வதற்காக சாத்தனூர் தர்ம அமைச்சர் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்தியுமாறு அன்பு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி களத்தில் கல்யாணி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி மண்ணின் மைந்தன் களத்தில் கல்யாண் பிரதேச அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம். பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
அண்ணா நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை தேட கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
தவசக்குடி ஐயனார் துணையோடு சதன் பயல்கள் சார்பாக தவசக்குடி சிட்டி லிங்கம் அவர்கள் கொம்பன் காளை.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டினிப்பட்டி தீப்பாய்ந்த அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
இந்த வடமஞ்சு வீர நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமா நலச்சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க, ஜம்ப் அடிச்சிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஓரமா இருங்க. ஐயன் வளர்த்த காளையா
ஐயா வந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்த பார்வம் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள்,
எல்லாரும் ஜோரா சீட்டி அடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை,
உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் கரவோசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தவசக்குடி சிட்டி லிங்கம் அவர் கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி தீப்பாய்ந்த அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தவசக்குடி ஐயனார் துறையோடு சதன் பயில்க சார்பாக தவசக்கோடி சிட்டி லிங்கம் அவர்கள் கொம்பன் காளை
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீர கண்டினிப்பட்டி சீதன் தீ பாய்ந்த அம்மன் குல வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுகள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருட்டிட
சிவகங்கை மாவட்டம் தவசுகுடி ஐயனார் துணையோடு
சதன் பயில்க சார்பாக தவசக்குடி சிட்டி லிங்கம் அவர்கள் கொம்பன் காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அடே அடே ஆரவாரம், அடே ஆரவாரம் பண்ணாதீங்க.
அண்ணே ஆர்வம் பண்ணாதீங்க.
மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் களத்துல ஒண்ணுதான். உங்க வெற்றியை கொண்டு வெளியில கொண்டாடுங்க.